வேளாண்மை நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம் நம்ம வந்து வயலை எப்படி உரமாக்குறது ஊட்டம் அளிக்கிறது அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு விளக்க போகிறேன் நம்ம வயலோட நீர்பாய்ச்சும் அந்த கால்வாயின் முன்னாடி அந்த குழாயின் முன்னாடி இந்த மாதிரி ஒரு குழியை அமைச்சிக்கிறோம் மூணுக்கு ரெண்டு ஆழம் மூணுக்கு மூணு அடி ரெண்டடி அகலம் ரெண்டு அடி ஆழம் இப்படி ஒரு குழியை அமைச்சு அந்த குழிக்கில் நாம் என்ன செய்கிறோம்னா தலைகள் முதல்ல அந்த குழியில் வந்து பசும் பசுந்தலைகளை போடுறோம் அதுக்கப்புறம் பசு தலைக்கப்புறம் இந்த மாதிரி பனம் பழம் இந்த பனம்பழங்களை இப்படி பனம் பழத்தை இந்த மாதிரி வகுந்து இந்த தண்ணீரில் போடுறான் தண்ணீரில் போட்டு அடுத்தபடியாக அது மேலே அந்த பனம்பழத்து மேலே பச்சை சாணியில் நம்ம கொண்டாந்து கொட்டுறோம் அன்றாட கிடைக்கிற பச்சை சாணிகளை வந்து இப்படி கொட்டு அந்த பனம்பழத்தை இப்படி போடுறோம் கொட்டு இப்படி அமைக்கிறான் அடுத்து அன்றாட கிடைக்கிற பச்சை சாணி பசு சாணத்தை வந்து கொண்டாந்து அந்த இலை மேலே பனம்பழத்து மேலே கொட்டி வைக்கிறோம் ஒரு வயலுக்கு இப்போ பரப்பளவு வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டாம் நடவு அந்த ரெண்டாம் நடவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆ நடவுக்கு ஒரு கிலோ புண்ணாக்கு தான் ரெண்டாம் நடவுக்கு ரெண்டு கிலோ புண்ணாக்கு இந்த மாதிரி ஒரு துணி பையில் இல்லாட்டி ஒரு துணியில் கட்டி இந்த தண்ணீருக்குதான் போட்டுடுறோம் இது என்ன ஆகும்னா தலையை கீழே போட்டுடுறோம் அதுக்கு மேலே பனம்பழத்தை போட்டுடுறோம் பனம்பழத்துக்கு மேலே சாணியை போட்டுறோம் இந்த வேப்பம் கொட்டை புண்ணாக்க இந்த இதில் வந்து உள்ள முடித்து போட்டு வச்சிட்றோம் தண்ணீர் பாயையில் இந்த குழியை இந்த மாதிரி இப்படி குத்தி விடுறோம் அப்போ என்ன ஆகும்னா இந்த தண்ணி வயல் பூரா இதுக்கில் விழுந்து தான் இந்த தண்ணி பரவும் பறவையில் இதில் இருக்க அந்த ரசாயனம் எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கலவை இந்த வயல் பூராமே நிறைஞ்சு பரவிடும் அந்த தண்ணீர் மூலியமாகவே போயிடும் அப்போ என்ன ஆகுது வயல் வந்து இந்த இடத்துல எப்படி நெல் பயிர் இருக்கோ அதே மாதிரி நம்மளோட வயல் பரப்பளவை அத்தனைக்கும் ஒரே மாதிரி வளரும் ஒரே மாதிரி வளர்கிறதுனால என்ன செய்யும்னா கருது முன்னையும் பின்னையும் பறையாது ஒரே டயத்தில் குபீர்னு கருது பரிகிறதுனால பொத்து குடிக்கிற பூச்சிகள்னால நம்ம கருதுக்கு தொந்தரவு இருக்காது மகரந்த சேர்க்கை சிறப்பாக இருக்கும் நெல் எடை கூட இருக்கும் இன்னொன்று நம்ம வயலில் வந்து பார்த்திங்கன்னா நுண்ணுயிர்கள் பெரிகிறோம் எப்படி பார்த்தீங்கன்னா இப்படி நீங்கள் கிளச்சிக்கு பாத்தீங்கனால மண்புழு அதிகமாக இருக்கும் அப்படியே சின்ன சின்ன புழுக்கள்லாம் துள்ள ஆரம்பிக்கும் இதில் என்னென்னா தலைச்சத்துக்கு தலை போட்டுறோம் நுண்ணுயிர் சத்துக்கு பனம்பழம் போட்டுடுறான் பூச்சி விரட்டிக்கு வேப்பங்கொட்டையே போட்டுடுறோம் இப்படி எல்லாமே சேர்த்து இதில் தலைச்சத்துக்கு தலை போட்டுறோம் நுண்ணீர் சத்துக்கு பழம் போட்டுடுறான் பூச்சி விரட்டிக்கு வேப்பங்கொட்டையே போட்டுடுறான் இப்படி எல்லாமே சேர்த்து இதில் போட்டுட்டு இது என்னென்னா இந்த வயல் வயல்புறம் போடணுங்கிறதில்ல ஒரு இடத்துல செஞ்சாலே இந்த வயல் பூரா நிறைய பறந்துடும் மண் எல்லா இடத்துலையும் சீராக உரமாயிரும் ஒரே மாதிரி மண் உரமாயிரும் அடுத்து தோட்டப்பயிர் நீங்கள் எந்த பயிர் பண்ணாலும் அடுத்து எந்த வெள்ளாமை பண்ணாலும் அருமையாக நல்ல விளைச்சலை பெறலாம் எளிமையாக இயற்கை முறையில் மண்ணை வந்து உரப்படுத்துறது வளப்படுத்துறது இருந்தது இந்த முறை இது வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து இதுக்கு அளவெல்லாம் இல்லை நம்மளுக்கு கிடைக்கிறத போடலாம் இது வந்து ஒரு நாலரை மாதம் நெல்லுனா அதுக்கு வந்து நாலரை மாத நெல்லுக்கு வந்து ஒரு ரெண்டு முறை செஞ்சால் போதும் ஆறு மாத நெல்லுக்கு வந்து ஒரு நான்கு முறை செஞ்சால் போதும் இல்லாட்டி மூணு முறை இந்த மாதிரி இதை வந்து இப்போ அழிகிட்டு இந்த குச்சி இந்த பனம்பழம்லாம் ஒரு பதினஞ்சு நாளில் வந்து அழியிடும் வெளியே எடுத்து போட்டுட்டு புதுசாக ஒரு கலவையை நம்ம உள்ளே போடுறோம் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த புதுசாக போடுற கலவை அடுத்தது ப்ராப்பஸ் ஆகிரும் இதில் இருக்கற குச்சியெல்லாம் கொள்ளலை நிறைஞ்சிரும் இல்லையா அதுக்காண்டி தான் இதை மாற்றிடுறோம் இது மாற்றிட்டு இதை செஞ்சிட்றோம் இப்போ வந்து என்னென்னா சராசரி இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க இது வந்து எல்லா தூருமே வந்து ஒரே மாதிரி கிளை வெடிக்க ஆரம்பிச்சிச்சு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது நட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி ஒம்பது நாள் ஆகுது இந்த இருபத்தி ஒம்பது நாளில் வந்து பார்த்திங்கன்னா சராசரி ஒரு பத்து கிளைக்கு மேலே வந்துருச்சு நான் இந்த வருஷம் இதை வந்து என்ன எதிர்பார்க்குறோன்னா இந்த நெல் செம்பா இந்த நெல்லை வந்து எப்படியாவது எழுவதுலேருந்து நூறு கருதுக்குள்ளற கொண்டு வர்றவங்கிறது என்னோடய எய்மு ஒரே பயிரில் நூறு கருது ஒரு பயிர் நட்டு எழுவதுக்கு மேலே நூறு கருது பரிய வைக்கணும் அதுதான் என்னோடய ஆசையும் குறிக்கோளும் முயற்சியும் என் அருமை வேளாண் நண்பர்கள் அனைவருக்கும் இணைய மூலியமாக வேளாண் தொழிலை கொண்டு போய் சேர்க்கும் என் தோழர் சக தோழர்கள் அனைவருக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள் நம்ம மட்டும் செஞ்சு அது இல்லை வெளியே கொண்டு போகணும் இந்த மாதிரி முறைகளை செலவின்மையை கட்டுப்படுத்தி குறைச்சி ஒரு வேளாண் தொழிலாளியை நம்ம வந்து உருவாக்கணுங்கிறது தான் என்னோடய நோக்கம் இது அவசியம் எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கான வழிகளை செய்யணும் அது உங்களோட ஒத்துழைப்பு வேணும் மிக்க நன்றி மகிழ்ச்சி